உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளுக்கு அப்புறம் வீக்காவோட ரீயூனியன் ஆச்சு. ஸோ அதுவுமே வந்துட்டு விஜய் இங்கே தனியாக வந்து இவங்க கிட்ட இவங்க காவேரி வீட்டில் இருந்து இதனால் தாத்தா பாட்டி வருத்தப்பட்டு இந்த மாதிரி ஓரளவு போச்சு அப்படின்னாலும் இவங்க ரெண்டு பேரும் திரும்ப சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது ஓரளவு வீக்கா ஃபேன்ஸ் ஹாப்பி ஆகி டிஆர்பி வந்துட்டு நல்லா தட்டி தூக்கிட்டு போச்சு. ஸோ இப்போ இதில் திரும்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ விஜய் காவேரி அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுறதோட அடுத்ததாக தாத்தா பாட்டி அங்கே இருக்காங்க. ஸோ அதில் ஏதாவது ஒரு மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அதுவும் நடக்கலை. ரெண்டாவது பசுபதி பையனை தூக்கி பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவர் ஏதாவது ரிவெஞ்ச் எடுப்பார் அப்படின்னு பார்த்தா அதுவும் வரலை. ஸோ இந்த ரெண்டுக்குமே இடையில சம்மந்தமே இல்லாமல் கங்காவை தூக்கிட்டு வந்து இப்படி இந்த ஒரு கேரக்டர் கொடுத்து, ஸோ இப்போ இந்த வளகாப்பு டைம்லையும் வந்து குமரனை கஷ்டப்படுத்துகிற மாதிரி அப்படி ஒரு சீன் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இது வந்து கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்குது வீக்கா ஃபேன்ஸுக்குமே சரி. அந்த கங்கா வந்துட்டு இப்படி கண்டினியூஸாக பண்ணி குமரனை கஷ்டப்படுத்திட்டே இருக்குது. வீட்டில் வந்துட்டு எல்லாருக்குமே மனச்சங்கடத்தை கொடுக்குறது, எல்லாருக்குமே வந்து நம்ம பார்க்குற ஃபேன் வர்சஸ் எல்லாருக்குமே ஒரு மாதிரி தானே இருக்குது. ஸோ இந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ வந்துட்டு பிக் பாஸ் வருது அப்படிங்கிறனால 6:30க்கு இப்போ டைமை மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ 7:30க்கு போயிட்டு இருந்தது, இப்போ 6:30க்கு மாற்றுறாங்க அப்படிங்கிறனால ஸோ அந்த அதில் கொஞ்சம் குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் நம்ம வீக்கா ஃபேன்ஸாக இருக்கட்டும், mahanadhi ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஸோ சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த டிஆர்பி குறையாமல் அப்படியே போனாலும் போகலாம். இல்லை ட்ராக் இந்த மாதிரியே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னாலுமே கொஞ்சம் குறையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம எதிர்பார்க்குறது எல்லாமே அடுத்து வரப்போகிற அந்த அப்கமிங் வீக்ஸில் வந்தாலும் வரலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ கதைக்குள்ளார போகலாம். வளைகாப்பு. ஸோ இந்த விஷயத்தில் வந்துட்டு கங்காவை வந்துட்டு குறை சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்துருக்க அந்த கேரக்டர் அப்படிங்கிறத அவங்க வந்துட்டு கரெக்டாக பண்ணிட்டுருக்காங்க அப்படிங்கிறத என்னோட கருத்து. அவங்களுக்கு கொடுத்துருக்கிறது கேரக்டர், ஸோ அதில் அவங்க கரெக்டாக நடிக்கிறாங்க அப்படிங்கிறனால தான் இப்போ ஒருத்தவங்க வந்துட்டு ஹீரோ ஹீரோயின் வந்துட்டு நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களோட நடிப்பு இல்லையா? அதே மாதிரி இவங்களுக்கு வந்துட்டு வில்லன் வில்லி அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்கள வந்து எந்த அளவுக்கு ஹேட்டர்ஸ் இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க அவங்களோட நடிப்பில் வந்து அங்கே நிற்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு கங்கா வந்துட்டு அது ஃபேஸை பார்த்தாலே இரிட்டேட்டிங்காக இருக்குது, ஸோ இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிலாம் பண்ணுறாங்க அந்த மாதிரி கமெண்ட் வரதெல்லாமே வந்துட்டு கங்காவோட நடிப்பு அவங்க நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற கோணத்தில் தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த வளகாப்பு விஷயத்துலையுமே வந்துட்டு குமரனை வந்துட்டு திரும்ப திரும்ப ஏதாவது சொல்கிறதா இருக்கட்டும், வளகாப்புக்கு வந்துட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகணும், சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வந்துட்டு ரொம்ப க்ரௌடாக இருக்க ஏரியாவுக்கு போக வேணாம், அங்கே போனோன்னா ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும், கும்பலில் இடிச்சிட்டு இருப்பாங்க, அதனால நம்ம வந்துட்டு வேறு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, நம்ம வந்துட்டு விஜய் எப்போயுமே என்னை கூட்டிகிட்டு போகிற ஒரு கடை இருக்குக்கா, அங்கே போவோம், அங்கே சூப்பராக இருக்கும் எல்லாமே கலெக்ஷன்ஸ்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஜய் கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா அவர் வந்து எப்போயுமே ரொம்பவும் பிராண்டடாக ரொம்பவும் ஹைஃபையாக இருக்க இடத்துக்கு தான் கூப்பிட்டு போவார் அப்படின்னு நினச்சிட்டு கங்கா என்ன சொல்கிறாங்க, அங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமேடி, அங்கே போய் எப்படி நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அவ்வளோ காஸ்ட்லியாலாம் இருக்காதுக்கா, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே குமரன் வந்துடுறாரு. ஸோ குமரன் வந்து உள்ளார நுழையும் போதே எல்லாருமே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. காவேரி வந்துட்டு அதோ மாமா வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க மட்டும் முகத்தை கடுகடுன்னு வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டில் யாருக்கோ வளகாப்பு நடக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க, வீட்டில் இங்கே நடக்க போகிறது நம்ம வீட்டு விசேஷங்க, நீங்கள் பாட்டுக்கு வீட்டிலே இருக்காமல் சுற்றிட்டு இருக்கீங்க, கிளம்புங்க, கடைக்கு போக வேணாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பாட்டி என்ன சொல்கிறாங்க, ஏண்டி வளகாப்பு நடக்கிறது உனக்கு தானேடி, அப்போ அவன் ஆம்பளை வீட்டிலே உட்காந்துட்டு இருந்தானா எப்படி நடக்கும், அவன் வெளியே வேலையை பார்த்தா தானே உனக்கு நல்லபடியாக எல்லாம் நடக்கும், அவன் பாட்டு பார்க்கறத பார்க்கட்டும், வந்தவனை ஒரு வாய் சாப்பிட்றியான்னு கூட கேட்காம கடைக்கு கிளம்ப சொல்கிற அப்படின்னு சொல்லி பாட்டியும் திட்டுறாங்க. ஸோ குமரன் என்ன பண்ணுறாருன்னா பாக்கெட்லேருந்து 15,000 ரூபாய் பணத்தை எடுத்து கொடுத்து, இந்த கங்கா நீ சாரி கேட்டில்ல, இதில் வந்துட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாரு. அப்போவுமே வந்துட்டு ஏது இந்த காசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த ஃபேஸில் காட்டுற அந்த ரியாக்ஷன் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பார்க்குறவங்களுக்கு கடுப்பாக இருக்குது, குமரனை வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அவர் வந்துட்டு எதுவுமே பேசாமல் நான் அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன் கங்கா நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் கொடுத்துட்றாரு. ஸோ இதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பவும் கடைக்கு போயிட்டு இவங்க பிரதர்ஸ் எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப நைட் வரும்போது நிறைய லக்கேஜ் தூக்கிட்டு வராரு. ஃப்ரூட்ஸ் அது என்னென்ன வாங்கணுமோ எல்லாமே கொண்டுட்டு வராரு. ஸோ அப்போவுமே இவங்க எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது திரும்பவும் அவர் கடைக்கு கிளம்ப தான் பார்க்குறாரு. அப்போ இவங்க என்ன கேட்குறாங்க, என் ப்ளவுஸ் எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் பண்ணி கொண்டு வந்துடுறேங்க, உனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும் காலையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அவங்க கடுகடுனே தான் இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு எதுவுமே கேட்க மாட்டீங்களா, வீட்டில் வராரு போகிறாரு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறாங்க. ஏய் விடுறி, அதெல்லாம் தம்பி அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சமாதானப்படுத்திடுறாங்க. ஸோ இவர் வெளியே கிளம்பி போனவர் காவேரியை மட்டும் தனியாக கூப்பிட்டு, கங்காக்கு எவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணணுமோ அந்த மாதிரிலாம் மேக்கப் பண்ணு காவேரி, ஆர்டிஸ்ட்லாம் வர ஏதாச்சும் கூட நீ பண்ணு, அப்புறம் இந்த ஃபேஷியல்லாம் பண்ணுவாங்கல்ல அதெல்லாம் கூட நீ பண்ணு, ஆனால் நான் பண்ணேன்னு நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிடுறாரு. எதுக்கு மாமா இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் பண்ணுறீங்கன்னா அக்கா சந்தோஷம் தானே படுவா அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் சொல்கிற ஒரு வார்த்தை, இல்லை காவேரி நான் பண்ணுறேன்னு சொன்னால் அவங்க நல்லாவே பண்ணாலும் அதை நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவா கங்கா, ஏன்னா என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காவ அப்படின்னு சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்லிடுவார். அந்த ஒரு வார்த்தையிலே அவ்வளோ அர்த்தம் இருக்குது. ஏன்னா எந்த அளவுக்கு கங்கா வந்துட்டு குமரனை வந்து உங்களால் முடியாது முடியாது முடியாது, உங்களால் என்ன முடியும் அப்படின்னு கேட்டு கேட்டு குட்டி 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 உட்கார வச்சிருக்காங்க ஒரு குற்ற உணர்ச்சியிலே. அதையும் தாண்டி தன் பொண்டாட்டிக்கு வந்து நிரூபித்து காட்டணும் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து அவர் ஸ்டாண்டில் நிற்கிறாருல. ஸோ அந்த இடத்துல தான் குமரனையும் பாராட்டணும். ஸோ மறுநாளும் ஆயிடுது. ஸோ அந்த லேட் ஆகுது அவர் வர்றதுக்கு. ஏன்னா அவர் அந்த டைமில் வந்துட்டு வெள்ளிக்கிழமை காலையில் தான் லாஸ்ட் டேட்டும் அந்த கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கேயும் அவர் எல்லாம் முடிச்சு வச்சாகணும், பத்தாவதுக்கு சைட் பை சைடு இவங்களுக்கு அந்த ஜாக்கெட்டையும் தைச்சாகணும். ஸோ இதையும் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஜாக்கெட்டை மட்டும் முன்னாடி கொடுத்து அனுப்பிடுறாரு, அவங்க ரெடி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரையும் விஜயும் நிவினையும் கூட அனுப்பி வச்சிடறாரு. நீங்கள் போய் ரெடி ஆகுங்க பிரதர், யாராவது அங்கே இருக்கணும்ல, நான் இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சிடறாங்க. ஸோ அவங்களுமே அங்கே போய் எல்லாருமே ரெடியாக கிளம்பி நிற்கிறாங்க. ஸோ ஃபேமிலியாக எல்லாருமே கிளம்பி நிற்கிறாங்களே, இந்த டைமில் கூட குமரன் வரலையே அப்படிங்கிறது இன்னமும் அவங்களுக்கு கோவத்தை அதிகப்படுத்துது. ஏன் அப்படின்னா அவங்களோட கல்யாணமும் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நடந்தது தான். ஏன்னா இவங்க மணப்பெண்ணா அங்கே நின்றுட்டு இருப்பாங்க, கடைசி லாஸ்ட் மினிட் வரைக்கும் குமரன் வருவாரா வருவாரான்னு எதிர்பார்த்துட்டு நிற்கிற மாதிரி தான் அவங்க இருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த டைமுமே நிவின் தான் போய் அவங்க வீட்டில் இருந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து எப்படியோ தெரியாமல் கூட்டிகிட்டு வந்து தான் இந்த கல்யாணமே நடந்தது.
ஏன்னா அதே சுச்சுவேஷன் திரும்பவும் நமக்கு வந்து இந்த வளகாப்புலேயே நடக்குது அப்படிங்கிற கோவமும் அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. ஸோ அவர் லேட்டாக வராரு அப்படின்னா அதில் ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, அவர் எல்லா திங்ஸையும் வந்துட்டு தைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வரணும், அது ஒன்று. ரெண்டாவது, அவங்க கிட்ட வாங்கின பேமெண்ட்டை வச்சு கங்கா எதிர்பார்த்த மாதிரி அவங்க ஒட்டியானம் கேட்டாங்க இல்லையா? ஸோ அந்த ஒட்டியானம் அப்படிங்கிறது ரொம்பவும் கிராண்டாக வாங்கி, ஏன்னா ஒட்டியானம் வாங்கணும் அப்படின்னா இந்த டைம் தான் அவங்க யூஸ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் அவங்க வைக்க முடியாது. அதனால் ஒட்டியானம் அப்படிங்கிறதே வந்துட்டு 2 in 1 purpose மாதிரி ஒட்டியானமாக இப்போதைக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க கழுத்தில் ஹாரமாகவும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி அவர் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வராரு. ஸோ அதையும் வாங்கிட்டு வரதுக்கு தான் அவருக்கு லேட்டாகவே ஆகிடுது. ஸோ எல்லாருமே அசம்பிள் ஆயிராங்க. இவர் வரதுக்கு மட்டும் லேட் ஆகுது அப்படிங்கிறனால நல்ல நேரம் போயிடுச்சு, இன்னும் குமரன் தம்பியை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பார்க்குறாங்க. அவர் காலும் எடுக்கலை. ஏன்னா மொபைலை வந்துட்டு வண்டியிலே வச்சுட்டு போயிருப்பார், சைலண்ட்டில் இருந்தது அப்படிங்கிறனால தெரியல அவருக்கு. அதுக்கு அடுத்ததாக விஜய் கிட்டே கேட்குறாங்க, இதை நான் கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நிவினும் விஜயும் கால் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைம் தான் அவர் கரெக்டாக அந்த கடையிலேருந்து ஜுவல்லெல்லாம் வாங்கிட்டு வரதுனால காலை பார்த்துட்டு அவர் எடுத்துடுறாரு. ஸோ இந்த கோவமும் அவங்களுக்கு வந்துடுது. நம்ம கால் பண்ணோம் எடுக்கலையே, அப்போ இவங்க கால் பண்ணி எடுக்கிறாரு அப்படின்னா அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது அடுத்த ஒரு சந்தேகமும் அவங்களுக்கு எழுந்துருது. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அவரும் கிளம்பி வந்துட்டார். வந்தவனுங்க அவசர அவசரமாக கூப்பிட்டு டைம் ஆயிடுச்சுப்பா வாங்க வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு வந்த உடனே கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வர சொல்லி உட்கார வச்சு நலுங்கு வைக்கிற வேலை அதெல்லாமே ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த நேரத்துலையும் வந்து வேண்டா வெறுப்பாகவே உட்காந்துருக்காங்க. ஏன்னா எப்போ பாரு இவர் இப்படியே தானே பண்ணுறாரு, என்னதான் இவருக்கு கரெக்டாக செய்ய தெரியுது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மாதிரி கோவத்திலே தான் இருக்காங்க. நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறது அவங்க ஆள் மனசில் பதிஞ்சு போயிடுச்சு. ஸோ இந்த வளகாப்பு விஷயத்தில் ரெண்டு விஷயத்தில் வந்துட்டு கங்கா வந்துட்டு அவமானப்படுத்துகிற மாதிரி பண்ணுறாங்க. ஒன்று, குமரன் வந்து கங்காவுக்காக வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டையும் வந்துட்டு உதாசீனப்படுத்த போகிறாங்க. அடுத்ததாக விஜய் காவேரி வந்துட்டு இவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்க கிஃப்ட் அப்படிங்கிறதையும் அவங்க வந்துட்டு அலட்சியப்படுத்த போகிறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு எல்லாருமே அந்த வளகாப்பு இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிஃப்ட் கொடுக்கும்போது குமரனோட அம்மா எல்லாமே வந்திருக்காங்க. அதே மாதிரி விஜயோட தாத்தா பாட்டியும் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் கொடுக்குறதெல்லாம் வாங்கிக்கிறாங்க. அடுத்ததாக இவங்க போய் கொடுக்கும்போதுமே வந்துட்டு ஒரு மாதிரி வேண்டாம் வெறுப்பாக தான் வாங்குறாங்க. அக்கா வாங்கிக்கோக்கா அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது விஜய் ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்க வாங்கி வச்சுக்கிறாங்க. ஸோ அதையுமே வாங்கி அவங்க அப்படியே வச்சிடுறாங்க. அதை பிரித்து பார்க்கணும் அப்படிங்கிற எந்த ஆர்வமும் அவங்க காட்டலை. அடுத்ததாக லாஸ்ட்டாக வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, குமரன் வந்து ரொம்பவும் சிரிச்சுக்கிட்டு நம்ம கங்கா எதிர்பார்த்ததை நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபுல்ஃபில்லோடு அவர் வந்துட்டு மனசோட அவர் வந்து கொடுக்குறாரு. ஆனால் அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவர் என்ன பண்ணுறாரு, இப்போ ஏதாவது பண்ணுறாரு அப்படின்னா யார்கிட்ட இவர் கடன் வாங்கினாரு, அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இவரால் தான் முடியாது அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். ஸோ இவங்க வந்துட்டு கொடுக்கும்போதுமே அதை வந்துட்டு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு புருவத்தை தூக்கிட்டு கோவமாக கேட்குறாங்க. நீ பிரித்து பாரு கங்கா, உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பவுமே ஒரு இன்னசென்ட்டாக சொல்லுவார் இல்லையா, அதே மாதிரி சொல்கிறாரு. நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள், என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இது ஏது காசு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே வந்து கோவம் தான் வருது. பார்க்குற நமக்கே வருது, கூட இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும் இல்லையா. ஸோ கோவத்திலே தான் கேட்குறாங்க, ஏ என்னடி தம்பி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு, அதை வாங்கி பார்க்காம பிரித்து பார்க்க சொல்லுதில்ல தம்பி, முதல்ல நீ பிரித்து பாருடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமாவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு குமரனோட அம்மாவும் பக்கத்துலேயே தான் நிற்கிறாங்க. இவன் என்ன தான் பண்ணுறாங்கிறது பார்க்கலாம் அப்படிங்கிறது. அடுத்து அவங்களோட அந்த வெடிச்சு வர்றதும் இருக்குது கண்டிப்பாக.
ஸோ இவங்க வாங்கிட்டு வேண்டா வெறுப்பாக தான் பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது பார்த்தா அதில் வந்துட்டு இவரை எதிர்பார்த்த மாதிரி இவங்களுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்தா கங்கா இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டியானம் உன்னை கேட்ட மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன், இப்போ நீ போட்டுக்கோ, அதுக்கப்புறமா இது நீ கழுத்துலையும் போட்டுக்கலாம் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பெருமையாக அவர் சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு முகத்தில் எந்த ஒரு சந்தோஷமுமே இல்லை. முகத்தை கடுகடுன்னு வச்சுட்டு ஏது இது அப்படின்னு தான் எடுத்தோன்னே கேட்குறாங்க. உனக்காக தான் கங்கா வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. வாங்கினதெல்லாம் சரி, எனக்காக வாங்குறேன்னு சொல்கிறீங்க, இதுக்கு ஏது காசு, யார்கிட்ட கடன் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை தான் பார்க்குறாங்க. ஏன்னா விஜய் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அப்படின்னா நிவின் கொடுத்துருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறனால பார்க்குறாங்க. ஸோ இந்த வார்த்தை சொன்னோன்னே குமரனுக்கே ஒரு மாதிரி ஆகுது. ஈவன் இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் ரொம்ப கடுப்பாகுது. ஏன்னா கூடவே இருந்து பார்த்தவங்க இல்லையா, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணார் அப்படிங்கிறத, ராப்பாக்கெல்லாம் தூங்காமல் ஒழுங்காக சாப்பிடாம உட்காந்து தைச்ச மனுஷன் அவர். ஸோ அவங்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இறங்கின மனுஷனை இப்படி அவங்க அவமானப்படுத்துகிறாங்களே அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு அந்த கோவத்தை தான் கொடுக்குது. ஸோ இவங்க வந்து கடுப்பாகவே இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு நிவினுக்கு கோவம் வந்துடுது. நான் விடுனேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாரு. இரா இரா அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இப்போ திரும்பவும் இவங்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நான் கேட்டதுக்கு இன்னும் பதிலே சொல்லலை, இதை நான் நீ போட்டுக்கோங்க அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இதுக்கு உண்மை தெரிஞ்சாகணும், யார்கிட்ட கடன் வாங்குனீங்க, நான் உங்ககிட்ட அன்னைக்கே என்ன சொன்னேன், உங்களால் முடிஞ்சதை மட்டும் செய்யுங்க, இல்லைனா யார்கிட்டையும் கடன் வாங்கி எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன்ல அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏன் கங்கா நான் கடன் வாங்கினேன் கடன் வாங்கினேன்னே சொல்லிட்டு இருக்க, நானும் ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன் கங்கா, நீ வந்துட்டு பேசுறது எதுவுமே வந்துட்டு சரியில்லை, என்னை வந்துட்டு என்னால் முடியாது முடியாதுன்னே நீ சொல்லிட்டு இருக்கியே, நான் உனக்கு வந்து செஞ்சு காட்டணும் அப்படிங்கறக்காக தான் நான் இந்த வேலையவே பண்ணி உனக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு. உடனே இவங்க கேட்குறாங்க, என்ன வேலை நீங்கள் பார்த்தீங்க, அதுதானே நான் கேட்டுட்ருக்கேன், இந்த ஆரம் வாங்குற அளவுக்கு இந்த ஒட்டியானம் மாதிரி வாங்குற அளவுக்கு உங்ககிட்ட ஏது காசு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து சம்பாரிச்சு தான் அங்கே வாங்கிட்டு வந்தேன், அதை பற்றியெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், இதை முதல்ல நீ போட்டுக்கோ ஏன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க கத்திடுறாங்க. சரி இதை பார்த்தோன்னே விஜய்க்குமே ஒரு மாதிரி ஆகிடுது. வேகமாக வராரு. ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஏங்க அப்படி டென்ஷன் ஆகுறீங்க, பாப்பாவுக்கு ஏதாவது பயந்துட போதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் நீங்கள் பேசாதீங்க, நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜயையும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இதை பார்த்தோன்னே காவேரிக்குமே கோவம் வந்துடுது. அக்கா நீ என்னதாக்கா பேசிட்டு இருக்க, மாமா ஒன்னொன்று உனக்காக பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காரு, நீ பேசுறதே சரியில்லைக்கா அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன எனக்கு பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்கும்போது காவேரிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. உனக்காக எவ்வளோ அவர் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காரு, உனக்கு இவ்வளோ இது பண்ணியிருக்கோமே, இது எல்லாமே பண்ணது மாமா தான், உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை தான் நானும் கேட்குறேன், அவரால் தான் முடியாது, அவருக்கு பண்ணணும்னா ஏது இவ்வளோ காசு, நான் கடன் வாங்கக்கூடாதுன்னு தானே சொன்னேன், யார்கிட்ட கடன் வாங்கினாரு, அப்போ கடனை அடைக்கிறதுக்காக திரும்பவும்ல உட்காந்து தைச்சிட்டு இது பண்ணிட்டு இருக்கணும், அதுக்கும் நாங்கள் தானே கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு குமரன் வந்து அப்படியே சைலண்டாகவே நிற்கிறாரு. உடனே குமரனோட அம்மா என்ன கேட்குறாங்க, ஏன்டா குமரா நீ என்ன தாண்டா பண்ணிட்டு இருக்கிற, எதுக்குடா அவ அப்படி பேசிட்டு இருக்கா, என்ன நடக்குதுன்னா அது வாயை திறந்து பேசேன்டா அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லைம்மா, நான் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஆர்டர் வந்துச்சுமா, அந்த ஆர்டரை தைச்சு முடிக்கிறதுக்காக தாம்மா 4 நாளாக நான் போயிட்டு போயிட்டு வந்தேன், இவ்வளோ பெரிய ஆர்டருமா அது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து சொல்கிறாரு. அப்போ இவ்வளோ 4 நாளாக நீ தூங்காமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியாடா குமரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, 4 நாள் தானேம்மா, அதுக்கப்புறம் தூங்கிட்டா போகுது, வளகாப்பு முடிஞ்சோடனே கங்காவுக்கு சந்தோஷமாக இருக்கணும்லம்மா, அதுக்காக தாம்மா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கோவம் வந்துடுது. ஏண்டி என் பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கான், அவனை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இப்படி நீ பேசிட்டு இருக்கியேடி, அப்போ இப்படி தான் நீ அவனை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கியா, என் பிள்ளை இந்த மாதிரிலாம் ஓடி ஓடி உழைச்சி நான் பார்த்ததே இல்லையடி, ராஜா மாதிரி இருந்தாண்டி என்கிட்ட இருந்தப்போ, உனக்காக நான் வந்து இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், அவனை நீ மரியாதையே இல்லாமல் நடத்திட்டு இருக்கியேடி அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா குமரா உன்னை இவ்வளோ உன்னோட அருமை தெரியாமல் அவ இருக்கா, அவளுக்காக போய் நீ இவ்வளோ செஞ்சிருக்கேடா, அவளாம் நன்றி கெட்டவடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நேருக்கு நேராகவே எல்லாத்துக்கும் முன்னாடி திட்டிடுறாங்க. இப்போ கங்காவால் எதுவுமே பேச முடியல. சாரதாமா மட்டும் என்ன பேசுவாங்க, தான் பொண்ணு சைடு தப்பு இருக்குது அப்படிங்கும்போது அவங்களால பேசக்கூட முடியல. ஸோ இப்போ நிவின் வந்து பேசுகிறாரு, நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்புங்க, அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சுங்கிறத நாங்கள் தான் கூட இருந்து பார்த்தோம், நாங்கள் காசு கொடுக்குறோன்னு சொல்லியும் என்கிட்டையும் விஜய் பிரதர்கிட்டையும் அவர் ஒரு ரூபா கூட வாங்கலை, நானே சம்பாரிச்சு நான் என் கங்காக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கு, நீங்கள் என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அவங்களுக்கு இப்போ தான் புரியுது. அப்போ எல்லாமே இவர் தான் பண்ணாரா அப்படின்றத ஒவ்வொன்றா அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காவேரியும் எடுத்து சொல்கிறாங்க, அக்கா உனக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு மாமா தாக்கா அரேஞ்ச் பண்ணாரு, நான் எதுவுமே பண்ணலை. அப்போ கூட மாமா சொன்னாருக்கா நான் பண்ணேன்னு தெரிய வேணாம் காவேரி, அதுக்கப்புறம் கூட சொல்லிக்கோன்னு சொல்லி நானே தான் சொல்லிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்க்கா, நான் அப்படி மாமா செஞ்சதா சொன்னால் நீ வந்துட்டு நம்ப மாட்டேன், நல்லா இல்லைன்னு சொல்லுவேன்ற மாதிரி அவர் நினச்சி வச்சிருக்காரு. அப்போ நீ எந்த அளவுக்கு மாமாவை நீ இது பண்ணுற, பாவாக்கா மாமா அப்படிலாம் நீ பேசாதக்கா, இனிமேல் இந்த மாதிரி மாமா கிடைக்கிறதுக்கெலாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து சொல்கிறாங்க. சரி, இனிமேலாவது அவங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்குவாங்களா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதையும் தாண்டி இங்கே mahanadhiயில் வந்துட்டு இன்னும் விஜய் வீட்டு சைடு அவங்க ரெண்டு பேரையும் போய் சேர்த்து வைக்கலாம். இன்னும் பசுபதி என்ன ஆனார் அப்படிங்கிறது தெரியல. பசுபதி ஈவன் வந்து ஒரு ட்வீட் கூட போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அதாவது அவர் வந்துட்டு எல்லாருக்குமே எம்என் டீமில் இருக்க எல்லாருக்குமே thank you சொல்கிற மாதிரி போட்டிருந்தாரு. ஒன்றா அவர் அந்த சீரியல்லேருந்து வெளியே போகிறாரா இல்லை எதுக்காக போட்டிருக்காரு அப்படிங்கிறது இன்னும் ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. இன்னும் அவரோட அப்பியரன்ஸ் அப்படிங்கிறது இந்த ராகவ் மேட்ருக்கு அப்புறம் இன்னும் அவரோடது வரலை. ஸோ அது இல்லாமல் அவருக்கு வந்துட்டு அந்த பெஸ்ட் வில்லன் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு கிடைச்சிருக்கலாம், அவர் ரொம்பவும் டிசர்வ் தான். பட் அவருக்கும் அந்த அவார்டு அப்படிங்கிறது கிடைக்கல இந்த வாட்டி விஜய் ஸ்டாரில். ஸோ பாப்போம் பொறுத்திருந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. பட் இந்த வளகாப்புக்கு அப்புறமா அது கொஞ்சம் கங்காவோட புத்தி மாறி இந்த ட்ராக்கை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அடுத்ததாக கொஞ்சம் நல்லா கொண்டு போனாங்க அப்படின்னா இந்த 6:30க்கு மேலே மாறுறது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் டிஆர்பி அதிகமாக இருக்காது, இன்னும் கொஞ்சம் நமக்கு சான்சஸ் இருக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் கொடுங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.